உங்கள் வாழ்க்கையில் எதிர்ப்புகளாலும் சவால்களாலும் முற்றிலும் சூழப்பட்டதாக உணர்கிறீர்களா? ஒருவேளை எதிர்காலம் குறித்த பயம் உங்களை ஆட்கொண்டிருக்கலாம். அல்லது யாரோ உங்களை வேண்டுமென்றே தொந்தரவு செய்வதாக, உங்கள் முன்னேற்றத்தை தடுப்பதாக நீங்கள் நினைக்கலாம். தனிப்பட்ட உறவுகளிலோ, தொழில் வாழ்க்கையிலோ, ஏன் உங்கள் சொந்த மனதிற்குள்ளோ கூட ஒரு பெரிய சுமை உங்களை அழுத்துவதாக உணர்கிறீர்களா? பல நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு நபி தன்னைச் சூழ்ந்த எதிரிகளின் மத்தியில் ஒரு மாபெரும் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் நின்றார். ஆனால் அவர் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த துஆவின் மூலம் அல்லாஹ்வின் பாதுகாப்பைப் பெற்றார். அந்த அதிசய துஆ என்ன? அது எப்படி அவரது சமூகத்தையும் அவரையும் காப்பாற்றியது? மிக முக்கியமாக அது உங்கள் வாழ்வின் பெரும் சவால்களை, நவீன கால எதிர்ப்புகளை வெல்ல எப்படி உதவும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது வெறும் வரலாறு மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மந்திரச் சாவி. இன்று நாம் பார்க்கப் போகும் துஆ குர்ஆனில் நேரடியாக வந்து விழும் ஒரு பாதுகாப்பு கவசம். நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆது சமூகத்தின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் அவர்கள் இவரை பொய்யர் என்று முத்திரை குத்திய போது, இவரை புறக்கணித்த போது, ஏன் இவரது உயிருக்கே அச்சுறுத்தல் ஏற்பட்ட போதும் கூட இந்த துஆவைச் சொன்னார். அதன் விளைவாக அல்லாஹ் அவரையும் அவரை நம்பி அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் அவருடன் நின்ற ஒரு சிறு குழுவையும் காப்பாற்றினான். إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. நிச்சயமாக நான் எனக்கும் உங்களுக்கும் இறைவனாக இருக்கும் அல்லாஹ்விடமே பொறுப்பை ஒப்படைத்து விட்டேன். எந்த உயிர் பிராணியாயினும் அதன் முன்னெற்றி உரோமத்தை அவன் பிடித்தவனாகவே இருக்கின்றான். நிச்சயமாக என் இறைவன் நேரான வழியிலிருக்கின்றான். இது வெறும் வாய்மொழி உறுதிமொழி அல்ல. தவக்கல் என்பது நாம் செய்ய வேண்டிய அனைத்து முயற்சிகளையும் செய்த பிறகு அதன் முடிவை அல்லாஹ்வின் மீது முழுமையாக ஒப்படைப்பது. இது நம்முடைய ஓட்டத்தை, நம்முடைய போராட்டத்தை ஒரு கட்டத்தில் நிறுத்தி, இறைவா, என் சக்திக்கு உட்பட்டதை நான் செய்துவிட்டேன், இனி நீ பார்த்துக்கொள், நான் உன்னை நம்புகிறேன் என்று சொல்லும் நேரம். பண்டைய அரபு கலாச்சாரத்தில் ஒரு விலங்கின் முன்னெற்றி உரோமத்தை பிடிப்பது அதை முழுமையாக கட்டுப்படுத்துவதை குறிக்கும். இங்கே நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு வலிமையான எதிரிகளாயினும், எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருப்பவர்களாயினும், ஏன் இந்த உலகத்தில் வாழும் எந்த ஒரு உயிரினமாயினும் அவற்றின் விதி, அவற்றின் கட்டுப்பாடு அனைத்தும் அல்லாஹ்வின் கைகளில்தான் உள்ளன என்பதை மிக அழகாக விளக்குகிறார்.